Welcome to SJK Wrestling Tamil. So நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் புதுசாக வந்திருக்கிற நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லை ஆலில் போடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் கண்டென்ட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட சமந்தா ஐரீனுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பர்த்டே. ஸோ யாருக்காவது அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா விஷ் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட் செக்ஷன் ரொம்ப ரொம்ப ஃப்ரீயாக தான் இருக்குது. யாராவது அவங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கணும்னா அதில் தெரிவிச்சுக்கிடுங்க. அடுத்ததாக ரொம்ப ரொம்ப ஹாப்பி நியூஸ், அதாவது முன்னாள் WWE women's champion, so UFCயோட மிகப்பெரிய ஒரு வரலாற்றை படைச்ச ஒரு லேடி. ஸோ நம்மளோட ராண்டா ரூசிக்கு பார்த்தீங்கன்னா செகண்ட் டைம் பார்த்தீங்கன்னா பேபி பிறந்திருக்கு. ஸோ ஒரு கேர்ள் பேபி பார்த்தீங்கன்னா பிறந்திருக்கு. ஸோ அதை அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஐடியில் பார்த்தீங்கன்னா பதிவிட்டுருக்காங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சிடலாம். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ராயல் ரம்பிளில் யாரெல்லாம் கலந்து விடுவாங்க அப்படிங்கிற மாதிரி மென்ஸ்லேயும் உமன்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தெரிய வந்திருக்கு. ஸோ போகிற பக்கம் பார்த்தா அது உண்மை தான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம நடந்த நெட்ஃப்ளிக்ஸ் ப்ரீமியர் ஷோவில் பார்த்தீங்கன்னா 3 மென்ஸ் ராயல் ரம்பிளில் கலந்துக்கிட்டவங்க பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக ஸோ நாங்கள் கலந்துக்கிட போகிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க 3 பேர்த்தோட நேமும் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக அந்த லிஸ்ட்டில் இருந்துச்சு, நம்ம பார்த்தோம். So S, John Cena, CM Punk, Roman Reigns இவங்க 3 பேருமே பார்த்தீங்கன்னா மென்ஸ் ராயல் ரம்பிள் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க. ஸோ அப்படி பார்த்தா நம்ம அன்னைக்கு பார்த்த லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உண்மைதான் நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி என்ன நடக்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ அடுத்ததாக நடந்த ரா ப்ரீமியர் ஷோவில் பார்த்தீங்கன்னா சோலோ சிகாவுக்கும் ரோமனுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் நடந்திருக்கும். ஸோ அதில் இந்த ஒரு பிக்கை பாருங்கள். ஸோ ஜேக்கப் ஃபாட்டு பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ராக்ஷன் பண்ணுறதுக்கு ரோமன் ரெயின்ஸை அட்டாக் பண்ண வருவார். ஸோ அதில் ஒரு சூப்பர் கிக்கு அடிக்க வருவார். ஸோ ஆனால் அதில் என்ன பண்ணணும்னு சொல்லி ஜேக்கப் ஃபாட்டு பார்த்தீங்கன்னா மறந்துடுவார். ஸோ மறந்துட்டு பார்த்தீங்கன்னா சூப்பர் கிக்கு அடிக்கிறதுக்கு பதிலாக ஒரு ஸ்லாப் சூட்டில் பார்த்தீங்கன்னா பலார்னு அடிச்சிருப்பார். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு மிஸ்டேக் அப்படிங்கிறத நோட் பண்ணிருங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா WWEயோட ஒரு உண்மையான விசுவாசி ஷேமஸ் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணியிருக்காரு. ஸோ ஷேமஸ் பார்த்தீங்கன்னா இப்போ அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா WWEயோட ஒரு புது கான்ட்ராக்டை சைன் பண்ணியிருக்காரு. அதுவும் 5 இயர், 5 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்டை சைன் பண்ணியிருக்காராம். ஸோ இது அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா தெரிய வந்திருக்கு. ஸோ ஷேமஸ்க்கு ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வயசு ஆகியாச்சு. பட் இருந்தாலும் அவரோட லாஸ்ட் ரன்னாக இருக்கட்டும். ஸோ அதுக்கு மேலே கூட அவர் ஃபைட் பண்ணலாம். ஸோ இருந்தாலும் WWE மேலே நான் WWEல தான்டா இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி அந்த மனுஷன். ஸோ ஒரு நம்பிக்கையுடன் பார்த்தீங்கன்னா அவர் கான்ட்ராக்ட் சைன் பண்ணியிருக்காரு. பட் WWEன்னு சொல்ல முடியாது, சூப்பராகவே அவரும் பண்ணுறாங்க. பட் அவருக்கான வாய்ப்பு கிடைக்கிற லெவலில் பார்த்தீங்கன்னா இப்போ அவர் இல்லை. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ராக் வந்து ஒரு ஃபைனல் பாஸ் அப்படிங்கிறத மீண்டும் நிரூபிச்சிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவரோட பவரை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக யூஸ் பண்ணிருக்காருன்னு சொல்லலாம். ஸோ NXTயில் பார்த்தீங்கன்னா ராக் வந்து சில சம்பவங்களை பார்த்தீங்கன்னா பண்ணார். ஸோ அதில் குறிப்பிட தகுந்த மாதிரி ஒரு சின்ன சம்பவம் அப்படின்னா ஸோ அவரோட மகளை பற்றி தான். ஸோ ஈவா அப்படிங்கிறவங்க தான் பார்த்தீங்கன்னா அவங்களோட அங்கே ஜென்ரல் மேனேஜராக இருக்கிறாங்க. ஸோ அவங்கள தான் பற்றி பேச போகிறோம். ஸோ அதாவது ஈதன் பேஜ் பார்த்தீங்கன்னா ஜெனரல் மேனேஜர்கிட்ட சின்ன ஒரு வாக்குவாதத்தில் பார்த்தீங்கன்னா ஈடுபட்டு இருப்பாங்க. ராக்கோட மகள் பொண்ணோட தான். ஸோ எனக்கு இந்த மாதிரி ஆனால் அவரோட ஆப்பர்ச்சுனிட்டியை பற்றி பேசிகிட்டு இருக்க நேரம் ஸோ ஈவோ பார்த்தீங்கன்னா அதை ஒத்துக்கலாம் மாட்டாங்க. உடனே ராக் வந்து சொல்லுவார், ஈவோ சொல்கிறத மரியாதை கேளு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு ஸோ அவரு பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக சொல்கிறாரு, ஸோ நான் வந்து ஃபைனல் பாஸ் தான், ஆனால் என்னோட பொண்ணு வந்து இந்த NXTயோட ஃபைனல் பாஸ் வந்து என் பொண்ணு தான். ஸோ அதனால் அவள் சொல்கிறத நீங்கள் கேட்குறது தான் உங்களுக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இதனால் NXTயோட ஒரு ஃபைனல் பாஸாக பார்த்தீங்கன்னா நீங்கள் யூவாவை பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். ஸோ ராக் பார்த்தீங்கன்னா ஸோ அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பயங்கர புஷ் பார்த்தீங்கன்னா ராக் இருக்கிறதுனால கிடைக்கலாம். ஸோ இதனால் நீங்கள் இதுக்கு மேலே புதுசாக வரக்கூடிய அனாய் ஃபேமிலியில் இருக்கிறவங்கள கூட ஸோ ஃபியூச்சர் ஆஃப் WWEவாக பார்க்கலாம். நம்மளோட பெக்கி லிஞ்சை பற்றி ஒரு சின்ன அப்டேட் கிடச்சிருக்கு. அதாவது நம்ம பெக்கி லிஞ்ச் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக WWEல ஒரு கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா சைன் பண்ணியிருக்காங்களாம். ஸோ ஆனால் அது எத்தனை வருஷத்துக்கான கான்ட்ராக்ட் அப்படிங்கிறது இன்னும் வெளியே வரல. அவங்க அஃபிஷியலாக கூட கான்ட்ராக்ட் சைன் பண்ணிட்டாங்களான்னு பார்த்தீங்கன்னா வெளியே வரல. இப்போதைக்கு ஒரு ரூமர் கிடச்சிருக்கு, நம்ம பெக்கி லிஞ்ச் பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ராக்ட் சைன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. பார்த்தீங்கன்னா நம்மளோட அலிஸ்டர் பிளாக்கை பற்றி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. அதாவது அலிஸ்டர் பிளாக்கோட கான்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா முடிவுக்கு வந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே AEW கிட்ட எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் பார்த்தீங்கன்னா நடத்த போகிறது கிடையாதான். ஸோ அதாவது AEW contract கொடுத்துருக்காங்க, ஆனால் அது சைன் பண்ணுற லெவலில் பார்த்தீங்கன்னா இப்போ அலிஸ்டர் பிளாக் இல்லையா. ஸோ அவங்களோட ஒய்ஃபு சலீனாவுக்கு நம்ம WWEல தான் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ மேபி பார்த்தீங்கன்னா அவரோட அந்த டேட்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் WWEக்கு மீண்டும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது இது வந்து ஒரு பழைய அப்டேட் தான். இதை ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம அலெக்சா ப்ளஸோட ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரத்தில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அதுவும் அவங்களோட ரிட்டர்ன் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ராயல் ரம்பிள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ரா, ஸ்மாக் டவுன், NXT. So அது மட்டும் இல்லாமல் எதிர்த்த கம்பெனியில் கூட ஒரு வியூவர்ஷிப் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நம்ம போட்டி போடுவோம். ஸோ இப்போ NXT smack டவுனோட வியூவர்ஷிப்பும் AEW டைனாமைட்டோட ஒரு வியூவர்ஷிப்பையும் வச்சு ஸோ எது ஜெயிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம கணக்கு போடுவோம். ஆனால் இதுக்கு மேலே அது போட முடியுமான்னு சொல்லி ஒரு சின்ன கேள்விக்குறி தான். ஸோ ஏன் அப்படின்னா இப்போ WWE கிட்ட எந்த ஒரு பிளானுமே இல்லையா. ஸோ ஏன்னா ராவோட நெட்ஃப்ளிக்ஸ் ரா பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸுக்கு போகுது. ஸோ அதனால் அவங்களோட வியூவர்ஷிப்பை பார்த்தீங்கன்னா பப்ளிஷ் பண்ணலாமா, மக்களோட மத்தியில் எவ்வளோ வியூவர்ஷிப் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இதுக்கு வந்து கிடச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி பப்ளிஷ் பண்ணதுக்கு WWE இப்போதைக்கு எந்த ஒரு பிளானும் இல்லையா. ஸோ அதனால இதுக்கு மேலே மேபி பார்த்தீங்கன்னா ராவோட வியூவர்ஷிப் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே நம்மளுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா WWE ரா ப்ரீமியர் ஷோ பார்த்தீங்கன்னா நிறைய போஸ்ட்டு வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் பார்த்தீங்கன்னா WWE அஃபிஷியலாக போட்டிருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நிக்கி பெல்லாவும் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்திருப்பாங்க ரா நெட்ஃப்ளிக்ஸ் ப்ரீமியர் ஷோக்கு. ஸோ அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் போட்டதுக்கு பார்த்தீங்கன்னா ஸோ அவங்க போட்ட எல்லா வீடியோத்தையும் விடையுமே பார்த்தீங்கன்னா நம்ம நிக்கி பெல்லாவோட வீடியோ தான் பார்த்தீங்கன்னா அதிக லைக் வாங்கின லிஸ்ட் பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக நியூஸ் கிடச்சிருக்கு. ஸோ பார்த்துக்கோங்க, WWE ரா நெட்ஃப்ளிக்ஸில் ஏகப்பட்ட சம்பவங்கள் பார்த்தீங்கன்னா நடந்துருந்துச்சு. ஸோ ராக்கெல்லாம் வந்திருந்தாரு. ஸோ ஆனால் எப்படின்னு WWE ட்விட்டரில் பார்த்தீங்கன்னா அவங்களோட வீடியோஸ், ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா போட்டிருப்பாங்க. ஸோ ஆனால் நிக்கி பெல்லாவோட கிரேஸை பாருங்க. ஸோ அவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா அதிக லைக் பார்த்தீங்கன்னா மக்கள் பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. அடுத்ததாக இதுக்கு தானடா ஆசைப்பட்டீங்க, ஸோ நீங்கள் ஆசைப்பட்டது நடந்துட்டு அப்படிங்கிற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஸோ எஸ், நம்ம ட்ரிபிள் ஹெச்சோட கனவு பார்த்தீங்கன்னா நிறைவாயிடுச்சு. ஸோ அவர் நினச்சது எல்லாமே நடந்திருக்கு. என்னன்னா நம்ம WWE ரா பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸ் போயிருக்கு. ஸோ நெட்ஃப்ளிக்ஸை பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரிபிள் ஹெச் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்துருக்குறாங்க. ஸோ வியூஸ் அடிப்படையிலும் சரி, நிறைய மக்கள் மத்தியிலையும் பார்த்தீங்கன்னா சென்றடையணும்னு சொல்லி தான் ஸோ நம்ம ரா நெட்ஃப்ளிக்ஸ் பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. ஸோ அதோட வியூவர்ஷிப்பை பார்த்தீங்கன்னா நினச்சிங்கன்னா சும்மா வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா இது பண்ணியிருக்கீங்க. ஸோ அதாவது 4.9 மில்லியன் வியூவர்ஷிப் பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு அந்த ரா நெட்ஃப்ளிக்ஸ் ப்ரீமியர் ஷோக்கு. ஸோ லிட்ரலாக பார்த்தீங்கன்னா இது வேறு லெவலு. ஸோ நார்மலாக ரா பார்த்தீங்கன்னா 1.9, 1.6. ஸோ அதிகப்படியாக நல்ல ஒரு ஷோ கொடுத்துருக்காங்கன்னா 2.5 மில்லியன் பார்த்தீங்கன்னா வரைக்கும் பார்த்தீங்கன்னா போயிருக்கு. ஸோ ஆனால் இது பார்த்தீங்கன்னா வரலாற்றுலேயே பார்த்தீங்கன்னா இது முதல் தடவை. ஸோ 4.9 மில்லியன் வியூவர்ஷிப் எங்கே கிடக்குறதுன்னு பாருங்கள். ஸோ லிட்ரலாக நேராக டபுள் மடங்கு பார்த்தீங்கன்னா ராவை பார்த்தீங்கன்னா பார்த்தது மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இதுக்காக தான் WWE ரா பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நிறைய மக்களுக்கு புரியலை. ஸோ அது பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் வரைய பார்த்தீங்கன்னா அதிக ப்ராஃபிட்டை பார்த்தீங்கன்னா ஈர்த்து கொடுத்துருக்கு. ஸோ வேறு லெவல். ஸோ இதுக்கு மேலே பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா வேறு லெவலுக்கு போக போகுது. ஸோ இதை தான் நம்ம ட்ரிபிள் ஹெச்சோட ஆசையும். அதான் பார்த்தீங்கன்னா நம்ம ரா பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸு போயிருக்கு. ஸோ அதோட வியூவர்ஷிப் ஆல்மோஸ்ட் எல்லா சோஷியல் மீடியாவில் இருந்தோம். அதாவது நம்ம ரா நெட்ஃப்ளிக்ஸ் போனால் நிறைய வீடியோ பேக்கேஜ் இதெல்லாம். ஸோ நிறைய சோஷியல் மீடியா, யூடியூப்பு, இந்த இன்ஸ்டாகிராமு, ட்விட்டர்னு எல்லாம் போட்டிருக்காங்களா. ஸோ அது மொத்தம் ஃபேஸ்புக்கு மொத்தத்தையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா வியூவர்ஷிப் எவ்வளோ கிடச்சிருக்கு தெரியுமா? 220 மில்லியன் பார்த்தீங்கன்னா வியூஸ் பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட 223 வியூவர்ஷிப் பார்த்தீங்கன்னா, ஸோ மில்லியன் வியூவர்ஷிப் பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரீமியர் ஷோ கிடச்சிருக்கு. WWEயோட மெர்ச்சன்டைஸ் சேல்ஸ்ல இருந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ரெக்கார்டு கிடச்சிருக்கு. அதாவது நம்ம ராலே அதிகப்படியாக விற்ற மெர்ச்சன்டைஸ் அப்படியும் ஸோ ஒரு ரெக்கார்டு. அதாவது WWE ரா நெட்ஃப்ளிக்ஸ் இருக்குல்ல, ஸோ அன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா WWE வரலாற்றிலே பார்த்தீங்கன்னா முதன் முதலாக அதிக மெர்ச்சன்டைஸ் சேல்ஸான நாளாக பார்த்தீங்கன்னா அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா Royal Rumble men women's Royal Rumble மேட்ச்சில் ஸோ 3 ரிட்டையர்ட் ஆன, அதாவது ஃபைட் பண்ணிட்டு இல்லாமல் அஃபிஷியலாக ரிட்டர்ன் ஆன 3 WWE super stars பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் ஆக போகிறாங்களாம். ஸோ அது யாரெல்லாம் அப்படிங்கிற மாதிரி ரூமர்ஸாக கிடச்சிருக்கு, அஃபிஷியல் கிடையாது. அந்த லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு இடத்துல நம்மளோட கெய்டின் அப்படிங்கிற ஒரு ரிட்டர்ன் ஆன சூப்பர் ஸ்டார் பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க. ஸோ அடுத்ததாக நம்ம நிக்கி பாலா தான். ஸோ இப்போ WWE கொஞ்சம் இன்ட்ரெஸ்டில் தான் இருக்கிறாங்க. நிக்கி பாலாய்க்கும் நம்ம WWEக்குமான இருந்த அந்த ஒரு கான்ட்ரவர்சியெல்லாம் முடிவுக்கு வந்திருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ சோஷியல் மீடியாவில் கூட WWEல நெட்ஃப்ளிக்ஸில் கலந்துக்கிட்ட அந்த இது பார்த்தீங்கன்னா அதிக லைக் பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஸோ ஏகப்பட்ட பாசிபிலிட்டி இருக்குது. நம்ம நிக்கி பெல்லாவும் ஸோ உமன்ஸ் ராயல் ரம்பிள் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் ஆவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஆனால் ஃபுல் டைமாக அதுக்கப்புறம் தொடர்ந்து அவங்க ரெசல் பண்ணுவாங்களான்னு சொல்லி தெரில. ஸோ ஆனால் ராயல் ரம்பிள் அவங்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கான். ஸோ அவங்க மட்டும் இல்லை, ப்ரீ பெல்லாவும் பார்த்தீங்கன்னா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கிற நம்ம ஏஜே லீ தான். ஸோ சிஎம் கிட்டலாம் கேட்குறாங்கல்ல, ஸோ உங்கள் ஒய்ஃப் எப்போ WWEக்கு வருவாங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஃபைனலி பார்த்தீங்கன்னா அது நடந்துரும்னு நினைக்கிறேன். ஸோ அவங்களையும் பார்த்தீங்கன்னா உமன்ஸ் ராயல் ரம்பிளில் எதிர்பார்க்கலாமா. ஸோ பட் அந்த என்ன சொல்ல நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு தெரில. பட் ஒரு ரூமராக கிடச்சிருக்கு. மெயின் ஈவெண்ட்டில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஸோ ஒரு டிஸ்கஷன் தான். ஸோ அதாவது நம்ம ட்ரைபிள் சீஃப் ரோமன் ரெயின்ஸை பற்றி தான் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ என்னங்க நடக்குது, ஸோ நான் என்ன எதிர்பார்த்தேன், ஸோ உங்களுக்கே தெரியும், உங்கள் நம்ம வீடியோலே பார்த்துட்டு தான் இருந்தோம். ஸோ ரோமன் ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா ட்ரைபிள் சீஃபாக ஆவார், அது எனக்கு தெரியும். ஸோ அதுதான் நான் சொல்லியிருந்தேன். பட் ராக்கும் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வர போகிறாரு. ஸோ அவர் வந்து என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தேன். ஸோ ரோமன் ரெயின்ஸ் அந்த ட்ரைபிள் சீஃபை ஜெயிச்சுட்டு இருக்க நேரம் ராக் பற்றி தான் வந்து ஸோ ரோமனை அட்டாக் பண்ணுவார். ஸோ இதனால இவங்களுக்கான ஃபியூடு பார்த்தீங்கன்னா டெவலப் ஆகும். ஸோ ராயல் ரம்பிள்லேருந்து ஸோ அப்படி டெவலப் ஆகி ஸோ ரசல்மேனியால ஃபைனலி பார்த்தீங்கன்னா ரோமன் விசேஷ் ராக்குக்கான மேட்ச் நடந்து ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஸோ அதோட பிளட் லைன் ஸ்டோரியில் என்ன பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். ஸோ பட் பார்த்தீங்கன்னா இது முடிவல்ல, இதுக்கு மேலே தாண்டா ஆரம்பிக்க போகுது. ஸோ ரோமனோட ஃபேன்ஸ்க்கும் சரி, ஸோ பிளட் லைன் ஸ்டோரியில் என்ன ரசிக்காத ஃபேன்ஸும் இருக்க மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கும் சரி. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு ஹாப்பியான விஷயம் தான். ஸோ என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து ஸோ WWE பார்த்தீங்கன்னா ஸோ இந்த பிளட் லைன் ஸ்டோரியில் என்ன இப்போதைக்கு முடிக்க போகிறது கிடையாது. ஸோ இது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ தான், எந்த ஒரு ரூமரும் அடிப்படையில் இல்லை. மேபி அதுக்கு முன்னே முடியலாம், ஸோ இல்லை என்ன வேணாலும் நடக்கலாம். ஆனால் என்னோட கருத்து இப்போதைக்கு அப்படி தான், எனக்கு சம்மந்தமே இல்லை. ஸோ ஏன்னா அன்னைக்கு நடந்தது எல்லாமே தலைகீழாக தான் நடந்திருக்கு. ஸோ நம்ம ஃபைனல் பாஸாக நம்ம ராக் வரோன்னு பார்த்தா ஸோ அவர் நார்மல் ராக்காக தான் வந்திருந்தார். ஸோ பட் நிறைய சோர்சஸ்லேருந்து மேபி பார்த்தீங்கன்னா அது பிஸ்னஸ் லெவல் தான். ஏன்னா அவர் பார்த்தீங்கன்னா உண்மையான ஒரு ஃபைனல் பாஸ், அவர் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஹீல்டானாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய சோர்சஸில் நான் படித்தேன். பட் பார்த்தீங்கன்னா அஸ் ஏ ஸ்டோரி லைனாக பார்க்க நேரம் ஸோ ரொம்ப மாறுபடுது. ஸோ சடனாக இப்படி அப்படின்னு குழப்ப மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ராக்கே வந்து நம்ம ரோமன் ரெயின்ஸுக்கு இதை பார்த்தீங்கன்னா முடி சூடிட்டார். ஸோ இவர் தான் பார்த்தீங்கன்னா இனி உங்களோட ட்ரைபிள் சீஃப் அப்படிங்கிற மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு தான் போனார். ஸோ இப்போ நம்ம ரோமன் ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா ட்ரைபிள் சீஃப் ஆகிட்டார். பட் இதை நம்ம ரெண்டு வகையாக பிரிக்க போகிறோம். So Roman Reigns heel turn part 1, face turn part 2 அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ அதாவது கோவிட் பேண்டமிக் 2020லேருந்து ரோமன் ரெயின்ஸ் 2024 ரெசில்மேனியா வரைக்கும் ஒரு அடங்காத காளையை பற்றினா இருந்தார். ஸோ என்னெல்லாம் நம்மளுக்கு மறக்க முடியாத ஒரு மூமெண்ட்டையும் ஸோ ஒரு ஹீல் டர்னாக இருந்து மக்களை இவ்வளோ தூரம் கவர்ந்த ஒரு ரெஸ்லர் தான் பார்த்தீங்கன்னா tribal chief Roman Reigns. But அவர் ரெசில்மேனியாவில் தோத்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா கோடிக்கிட்ட போச்சு. பட் கோடிக்கிட்ட இருந்து இப்போ வரைக்கும் அவர் டைட்டில் வச்சிருக்காரு.
பட் யாருக்கும் அது அந்த அளவுக்கு எடுப்படல. பட் ரோமன் ரெயின்ஸ் சம்மர் ஸ்லாமுக்கு ரிட்டர்ன் ஆனது அஸ் ஏ ஃபேஸ் டர்னாக பார்த்தீங்கன்னா வந்தார். ஸோ அன்னையிலேருந்து இப்போ வரைக்குமே வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸுக்கு இருக்குது. ஸோ இப்போதைக்கு என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் WWE maybe இப்படி ஒரு பிளான் பண்ணியிருக்கலாம். ஸோ இதை நான் கன்ஃபார்ம்னு சொல்ல மாட்டேன், என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ தான். ஸோ அதாவது இவ்வளோ நாள் இந்த 4 வருஷமாக ரோமன் ரெயின்ஸ் அந்த ட்ரைபல் சீஃப் கேரக்டரை பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பயங்கரமான ஒரு ஹீல் டர்னாக காமிச்சிருக்கோம். ஸோ ஆனால் இதுக்கப்புறம் ஸோ மக்கள் வேறு லெவல் பார்த்தீங்கன்னா இப்போ ரோமன் ரெயின்ஸை தூக்கி கொண்டாடுறாங்க. ஸோ அவர் அந்த ஆசைப்பட்ட ட்ரைபல் சீஃப் ஆகணும்னு நினைக்கிறாங்க. அப்படிங்கிறதுனால ஸோ இப்போ ரோமன் ரெயின்ஸ் மீண்டும் ட்ரைபல் சீஃப் ஆயிருக்காரு, ட்ரைபல் சீஃபாக ஆயிருக்காரு. ஸோ அதனால இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு இன்னொரு டேர்ன் பார்க்கலாம். ஸோ ரோமன் ரெயின்ஸ் இந்த கதை இதுக்கு மேலே புதுசாக ஆரம்பிக்க போகுதுடா ஸ்க்ராட்சில் இருந்து அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ மேபி பார்த்தீங்கன்னா நம்ம ரோமன் ரெயின்ஸை as a face turn tribal சீஃபாக பார்க்க போகிறோம். ஸோ ஃப்யூச்சரில் இப்போ இனி இது பார்க்க போகிறோம். அவர் எந்த அளவுக்கு ஹீல் டர்னாக இருந்தாரோ ஸோ இனி அந்த அளவுக்கு ஒரு நல்லவனாக பார்த்தீங்கன்னா ட்ரைபல் சீஃபை நம்ம பார்க்கலாம். ஸோ ஸ்க்ரீனில் பார்க்கலாம். ஸோ பார்ப்போம். நம்ம இவ்வளோ நாளாக ஒரு வில்லன் ட்ரைபல் சீஃபாக பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இதுக்கு மேலே ஒரு புது ட்ரைபல் சீஃபாக ரோமன் ரெயின்ஸாக அஸ் எ ஃபேஸ் டர்னாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதனால தான் மேபி பார்த்தீங்கன்னா WWE இந்த பார்த்தீங்கன்னா இந்த பிளான்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ கட் பண்ணி கொஞ்சம் நீட்டாக போகிறாங்க. ஏன்னா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் போயிட்டுருக்கு. ஸோ இப்போ ரோமன் ரெயின்ஸை அந்த இதை முடிக்க போகிறது கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் ராக்கே வச்சு பார்த்தீங்கன்னா அந்த ஊலா ஃபாலாவே பார்த்தீங்கன்னா போட வச்சுருக்காங்க. ஸோ இல்லைனா அன்னைக்கு WWE பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் ஒரு பீக்கில் வைக்கணும்னு நினச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ராக்கை வச்சு ரோமன் ரெயின்ஸ் அட்டாக் பண்ண வச்சுருப்பாங்க. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா இதை மீண்டும் நீட்டாக வைக்கிறாங்க. ஸோ அதனால ரோமன் ரெயின்ஸை ஒரு ஃபேஸ் டர்ன் கேரக்டரில் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே நம்ம பார்க்க போகிறோம்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஆனால் அப்போ ஹீல்டானா பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸ் 4 வருஷமும் பார்த்தீங்கன்னா ஆண்டார்ல ப்ரோ. ஸோ அப்போ 4 வருஷம் இன்னும் இழுக்குமானா கேட்டிங்கன்னா அதுக்கான வாய்ப்பு இப்போதைக்கு கிடையாது. ஸோ மேபி வரக்கூடிய ரெசில்மேனியா, அதாவது இப்போ ரெசில்மேனியா இருக்குல்ல, ஸோ ரெசில்மேனியா 41, ஸோ அதெல்லாம் கழிச்சு தள்ளி ஸோ ரெசில்மேனியா 42ல் வேணால் சம்பவத்தை எதிர்பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ரெசில்மேனியாவில் ஸோ இந்த ஏகப்பட்ட ரூமர் நடந்தல, நம்ம ட்ரூ மெக்கின்டயர் விசஸ் ரோமன் ரெயின்ஸ்க்கான மேட்ச் தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஸோ இந்த நெட்ஃப்ளிக்ஸ் ப்ரீமியர் ஷோலேயே நம்ம பார்த்துருப்போம், கெவின் ஓவன்ஸ் வந்து அட்டாக் பண்ணியிருக்காரு, டைரக்ட் அட்டாக். என்னோட பழைய வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ ரோமன் ரெயின்ஸுக்கு ஒரு சூழ்ச்சி நடக்கும் போது யாரெல்லாம் சூழ்ச்சி பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ அதில் கெவின் ஓவன்ஸ் இருந்தார், செத் ரோலின்ஸ் இருக்காரு, ட்ரூ மெக்கின்டயர் இருக்காரு. ஸோ இப்போ கெவின் ஓவன்ஸ் அவரோட ஆட்டத்தை கெவின் ஓவன்ஸ் ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் ட்ரூ மெக்கின்டயர் இப்போ வதம் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ பிளட் லைனை சேர்ந்த எல்லாத்தையும். ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா அந்த ரெசில்மேனியாக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் அட்டாக் பண்ணிடுவார். ஸோ அதுக்கப்புறம் என்ன, ரோமன் ரெயின்ஸ் தான் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இது பண்ணுவாங்க. So Drew McIntyre versus Roman Reigns match பார்த்தீங்கன்னா ஸோ இதில் இருந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு 75% ரெசில்மேனியா 41 நடக்கிறது வாய்ப்பு இருக்குது. சாரி கைஸ், அந்த வீடியோவில் என்னோடய வாய்ஸ் பெருசாக இல்லை. ஸோ காரணம் பார்த்தீங்கன்னா கோல்டாக இருக்குது, எனக்கு நெஞ்சு ஒரு மாதிரி இருக்குது, தும்மல் வந்துட்டு இருக்கிறதுனால தான். ஸோ அதனால் அட்ஜஸ்ட் பண்ணிவிடுங்க.
ஸோ அதனால் so Roman Reigns versus Drew McIntyre match தான் நடக்க போகுது. ஸோ அதனால தான் பிளான் பார்த்தீங்கன்னா இப்போ மாற்றிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ ரோமன் ரெயின்ஸாக அஸ் ஏ ஃபேஸ் டர்னாக பார்த்தீங்கன்னா இப்போ WWE காணிக்க விருப்பப்படுறாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஸோ அதனால தான் இப்போ அவர் புது ட்ரைபல் சீஃப் ஆகி, ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா நான் இன்னும் சில நாட்களுக்கு பார்த்தீங்கன்னா அவரை பார்க்க போகிறோம் அஸ் எ ட்ரைபல் சீஃபாக. ஸோ பார்ப்போம் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லி வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். So thank you so much.